ஏன் இப்படி? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஒரு ஹாஃப் அன் ஹவர். கிளியராக தெரியுதாடா? மொபைலுக்கு ஓகே தான். கார்த்திகா அக்கா, ரொம்ப நாள் ஆச்சு. ஹாய், ஹலோ, வணக்கம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இன்னைக்கு என்னென்ன வெரைட்டி கலெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம்னு சொல்லி ஓப்பனாகவே இன்னைக்கு லைவ்ல டாக் பண்ண போகிறோம். ஸோ நம்ம டைரெக்டாக கடைக்கு விசிட் பண்ணி வாங்குறவங்க கஸ்டமர்ஸை விட நம்ம லைவ்ல வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன்னு சொல்லி லைவ் பார்த்துட்டு வந்த கஸ்டமர் சொல்கிறாங்க. இந்த சாரீ ஜஸ்ட்டு உங்களுக்கு இப்போ லைவ் ஆஃபராக வந்து இது ஒரு 475, 80 இந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறோம்னா நேரில் வந்து கேட்டுக்கிறீங்க. அந்த ரேட்லேருந்து வாங்கி அதுலேருந்து இன்னும் ஒரு 50, 100 குறைக்க சொல்லி கேட்குறாங்க. ஸோ கம்பெனி ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டுருக்கு அந்த மாதிரி கொடுத்தா. ஓகே, ஒன் ஹாய் கௌதம், வணக்கம். எனக்கு நான் வணக்கம் சொல்லிக்கல, கமெண்ட்ஸ் படித்து பார்த்துட்டு சொன்னேன். இந்த மாதிரி வெரைட்டி சாரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜோதிகா மேம் இன்ஸ்பயர்டு சாரி தான் இந்த ஒரு சாரி. இந்த சாரியை நம்ம கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக கடைக்கு வரவங்களுக்கு 550 சொல்லி ஃபைனலாக 500 இந்த ரேஞ்சுக்கு போட்டு கொடுப்போம். பட் ஆனால் நம்ம லைவ்ல வந்து 470, 800, 500ன்னு சொல்லி செல் பண்ணுறோம். லைவ்ல பார்த்துட்டு வந்து கடைக்கு வாங்குறவங்க கொஞ்சம் இன்னும் கம்மி பண்ணி கேட்கும்போது இல்லைன்னு சொல்ல முடியல, கொடுத்தாலும் கம்மி பண்ணி கொடுத்தாலும் நஷ்டமாகுது. ஸோ அதனால இனிமேல் நம்ம ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டெலாம் கிடையாது. ஒவ்வொரு சாரிக்குமே வந்து இந்த ரேட்டு தான் சொல்லி லைவ்லேயே சொல்லிடுறேன். டேரெக்டாக வரும்போது அதே ரேட்டு கேட்டிங்கன்னா அப்போ வேணால் குறைச்சி கொடுக்குறேன். லைவ்லேயே இனிமேட்டு நான் ஒரே மாதிரி ரேட்டே கொடுத்துறேன், குறைச்சி கொடுக்கவே இல்லை. நீங்கள் பர்சனலாக மெசேஜ் பண்ணி இது என்ன ஏதுன்னு கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக லெஸ் பண்ணி கொடுக்குறேன். அந்த மாதிரி பார்த்துக்கலாம், ஓகேங்களா?
யாருப்பா அது? ஹாய் வெங்காய கருப்பா. நான் வெங்காய கருப்பு, நீங்கள் புளி வெள்ளை வச்சுக்கோங்க, நல்லா இருங்க. யாருப்பா இது? எங்கேயும் பார்த்த மாதிரியே இருக்குது வெங்காய கருப்பு. Hi hi hi, no problem. Okay, நம்ம வேஸ்ட் ஆஃப் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இன்னைக்கு இந்த லைவ்ல உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் பொங்கலுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஜோதிகா வெரைட்டி சாரி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 800, 650 இந்த ரேஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம கிட்ட இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஜோதிகா சாரி வெறும் 499 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் மூணு வெரைட்டி கலர்ஸ் இருக்குது. இதில் இந்த சாரியோட முந்தானி எல்லாம் ஓப்பன் பண்ணி, ப்ளவுஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டணும்னு எனக்கு ஆசை தான். பட் ஓப்பன் பண்ண சாரி ஒரு சாரியை வந்து ஓப்பன் பண்ணது இன்னும் வந்து மடிச்சு வைக்க முடியல. அங்கே பாருங்களேன், அப்படியே காட்டுறேன், எவ்வளோ ஒரு சைனிங்காக இருக்குது. நான் ஒரு ஒன் டைம் ஓப்பன் பண்ணிட்டோம்னா அந்த கவர்லேருந்து அதுக்கப்புறம் எங்களால் இது பண்ண முடியாது. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த சாரியோட முந்தானி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி பிங்க் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். இந்த சாரியோட முந்தானி இந்த மாதிரி இருக்கா? ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க, சேம் டிசைனிங் ப்ளவுஸில் வந்துடும். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான கோல்டன் ஜரிகையில் டிசைனிங்கோட வந்துடும். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு, ஓகேங்களா? ஏழு சாரி 350ல் வாங்கினேன். ஆமாங்க, 10 சாரி கூட 350 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க. நல்லா இருந்திருக்கும். எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்கோம். இனிமேல் ஆஃபர் சாரீஸ்லாம் இல்லை, நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஆஃபர்ஸ்னு சொல்லி ஒவ்வொரு சாரி வெரைட்டியுமே சொல்லி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடையில் இருக்க ஆல் வெரைட்டிஸ் இப்போ காட்டுறேன். ஸோ உங்களுக்கு இதில் பிடிச்சிருந்தா, பொங்கலுக்கு இன்னும் சில டேஸ் தான் இருக்குது. இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா மண்டே வந்துடும். மண்டேயில் ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் புதன்கிழமைக்கு உள்ளேயாச்சும் கொடுப்பாங்க. வியாழக்கிழமை ஸ்டிச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இன்றைக்கி தான் ஒரு லாஸ்ட் டேங்கிற மாதிரி பொங்கலுக்கு இருக்குது செலிப்ரேஷனுக்காக, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேணும்னாலும் வாங்கி போட்டுக்கலாம். ஸோ இந்த வெரைட்டிஸ்லேருந்து எல்லாமே காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஜோதிகா சாரியில் காமிச்சோம் இல்லையா, மேலே பாருங்க எவ்வளோ வச்சிருக்குன்னு சொல்லிட்டு. மேலே இருக்கிறதுலேருந்து கீழே இருக்கிறதுலேருந்து ஒவ்வொரு சாரியிலுமே பார்த்தீங்கன்னா 50 50 இல்லை 100 100 பீஸ் ரெடி ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு இதில் செட் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே மூணு டிசைன்ஸ் இருக்குங்க. இது வந்து செகண்ட் டிசைன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்கிற டிசைன்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி ஷேப்பில் இருக்கிற டிசைன்ஸ். இது ரெண்டாவது டிசைன்ஸ், ஓகேங்களா? மூணாவது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கிரிட்டிக்கல். இது யார்ட்டுமே இருக்காது. ரொம்ப அதிகமாக சோல்டான டிசைன்ஸ் இது. பார்த்துக்கோங்க, ஒரு சூப்பரான கலர் கலெக்ஷன்ஸில் இருக்க ஒரு இது ஜோதிகா சாரிலே ஒரு டைமண்ட் ஷேப்பில் இருக்கிற ஒரு டிசைன்ஸ். பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக கான்ட்ராஸ்ட்டாக பயங்கரமான டிசைன்ஸில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டியை வெறும் 499 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வெரைட்டிலாம் வெளியில் வாங்கும்போது உங்களுக்கு 100 200 ரூபாய் அதிகமாக வரும். நீங்கள் கிட்ட கம்மியாக வாங்கிக்கலாம். ஒரு சாரி தான் வாங்கினேன், குவாலிட்டி சூப்பராக இருக்குது. நன்றி நன்றி நன்றி. கொய்யால உங்ககிட்ட தான் சாஃப்ட் சில்க் ஆஃபர் போடுங்கள், அப்போது உங்ககிட்ட தான் வாங்கினேன். என்னப்பா இது? Okay okay okay, please do like, thank you. Like பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குக்கும் எனக்கு இல்லை, நிறைய கஸ்டமர்ஸ் நம்ம வீடியோ பார்ப்பாங்க. நீங்கள் கொடுக்குற என்கேஜ்மெண்ட்டால் இன்னும் எத்தனையோ வெரைட்டி கலெக்ஷன்ஸை உங்களுக்காக நல்ல நல்ல ப்ரைஸில் கொண்டு வந்து காட்டுறேன். அதான் என்னால் முடிஞ்சது. சாரி, கொஞ்சம் இதாகுது. கோல்டு நீத்தாம்பனி சாரி பாருங்க. அதுலேயே இது சேம் நீத்தாம்பனி சாரி, கோல்டன் கலர் ஜரிகையில் வருது. இந்த சாரி சேம் உங்களுக்கு அதே 499 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். வெறும் 499 ரூபாங்க தாங்க. மார்க்கெட் ப்ரைஸ் 650, 700ன்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் 450, 500 இந்த ரேஞ்சுக்குள்ளே இந்த சாரியோட அடக்கம் உங்களுக்கு முடிஞ்சிடும். இதில் செட் சாரி வேணாலும் எடுத்துக்கோங்க. ரெடி ஸ்டாக்காக இவ்வளோ இறங்கியிருக்கு, நல்லா பார்த்துக்கோங்க இன்னொரு வாட்டி, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரெட்டை புட்டா சாரி. இந்த சாரிக்கு நான் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. இதோட மூணாவது டைம் நம்ம கடையில் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஒரு சூப்பரான சாஃப்ட் அண்ட் மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ரெட் கலர் ப்ளஸ் வந்து ஒயலட் கலரில் சாரி ஃபுல்லாகவே நாகப்பழம் கலர். ஆமாடா, மறந்துட்டேன். நாகப்பழம் கலரில் ஒரு சில்வர் ஜரிகை, ஒரு காப்பர் ஜரிகை, இந்த மாதிரி ஒரு சாரி ஃபுல்லாகவே டிசைனிங்கில் வந்துடும். இந்த சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா, ஒன் செகண்ட், யாரோ ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. Kausalya Vijayaraj sir, I received those sticker combo just awesome, thank you. நன்றி நன்றி அண்ணா. Sorry sister, இப்போ தான் வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்தேன், ரீப்ளை பண்ணலாமா வேணாமான்னு. லைவ் முடிச்சுட்டு வந்து ரீப்ளை பண்ணலான்னு பார்த்தேன். Thank you thank you. நேற்று ஒரு வேஷ்டி செட் ஆர்டர் போட்டிருந்தாங்க, அது இன்னைக்கு ரிசீவ் ஆயிருச்சு எங்களுக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப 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 நன்றி. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 1000 புட்டா சாரீஸ்ன்னு சொல்லலாம், இதை ரெட்டை புட்டா பார்டர்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ரேட் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 550 ஒன்லி. வெறும் 550 ரூபாய்க்கு மட்டுமே இந்த மாதிரி வெரைட்டி கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் எடுத்து மேலே வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிக் பண்ணி கூட அனுப்புங்க. ரெண்டாவது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் ப்ளஸ் வந்து ஆனந்த ப்ளூ கலர், ஒரு டொமேட்டோ கலரில் இருக்குது. தக்காளி ரெட்டு பயங்கர எடுப்பாக இருக்கும். பிளாக்காக இருக்கிறவங்களா கட்டினீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். மூணாவது கலர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேண்டா இல்லைன்னா மாம்பழ கலர்னு சொல்லலாம். பாருங்க, மூணு கலரில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி வச்சுக்கோங்க. நாலாவது தான் அட்டகாசமான கலர், ஒரு மயில் colour with pink colour combinations. இது ரொம்ப ரொம்ப பயங்கரமான மூவிங் போச்சு, பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் எனக்கு வேர் பண்ணி காமிச்சு வீடியோ போடுற மாதிரி ஆப்ஷன் கிடச்சிச்சுன்னா நல்லா தான் இருக்கும். வேணாம் விடுங்க, யார் பார்க்குறது. நெக்ஸ்ட் இங்கே காட்டுறான், இங்கே பாருங்க. அதான் அதான் ஓகே. இங்கே பாருங்க, ஒரு சூப்பரான, இது என்ன கலரா? இது மயில் கழுத்து கலர், அது ரெக்ஸோனா கலர். ஓகே, இது மயில் கழுத்து கலர். இது என்னடா அது பிங்கா? தக்காளி பிங்க்கு, நாகப்பழம், மேங்கோ, ரெக்ஸோனா, அஞ்சு கலர்ஸ் பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒவ்வொரு கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக். இன்னொரு கலர் இருக்கு எதுரா? பச்சை. ஆமாம் ஆமாம், சாரி சாரி, ஆறு கலர். இங்கே பாருங்க, பச்சை with red colour combinations. Bro சொல்லுங்க. வருவார் ப்ரோ, ஒரு 10 நிமிஷம்.
இது பாருங்கள், ஒரு ஆறு கலரில் கொடுத்துருக்காங்க. Dark green with red, மயில் colour with Rexona, pink colour, தக்காளி ரெட்டு, நாகப்பழம், மேங்கோ, ரெக்ஸோனா, அஞ்சு ஆறு கலர்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்காக இங்கே பாருங்கள். ஒவ்வொரு கலர் இங்கே ஒவ்வொரு கலர்லையுமே 40 40 பீஸ் ரெடியாக இருக்குது. செட் சாரி வேணும்னா don't waste your time, just one hi message அனுப்பி இந்த வெரைட்டியில் எது அவைலபிளாக இருக்குன்னு கேட்டுக்கோங்க. உடனே புக் பண்ணிக்குவாங்க. பொங்கலுக்கு பயங்கரமான ஒரு சூப்பரான செலிப்ரேட்டிவ் முடியுங்க. இது வரைக்கும் புக் பண்ணாத இருக்கவங்களுக்கு இது செம்ம ஆஃபர். இதுக்கு முன்னாடி இதை புக் பண்ணியிருந்தாலும் கம்மி ரேட்டில் நீங்கள் கிடைக்கணும்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்ககிட்ட எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஒரு தடவை தான் வாங்கினேன், குவாலிட்டி நல்லா இருக்குது. மயில் பட்டு புடவை. Thank you, thank you. வேஷ்டி சட்டை ப்ரைஸ் என்ன தம்பி? இப்போ வேஷ்டி சட்டை காட்டுறேங்க்கா. ப்ரைஸ் 550 வரும். 250 ரேட்டி ஷோ பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணுறேங்க்கா. பிஸ்தா க்ரீன் காட்டுங்க. ப்ரைஸ் அந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே 550 ஒன்லி. பிஸ்தா க்ரீனா? இதில் இல்லை பிஸ்தா க்ரீன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வைர ஊசி பேட்டர்ன் சாரீஸ். இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வைர ஊசி சூப்பரான இளம்பிள்ளையில் ரெடி பண்ணதில்லை, வாரணாசி ஐட்டம்ஸ். இது எல்லாமே இளம்பிள்ளை மெட்டீரியல். இந்த அளவுக்கு ரேட்டு போட்டு இந்த நான் சொல்கிற போகிற ரேட்டுக்கு இந்த சாரி கொடுக்க முடியாது. ஜஸ்ட் இந்த சாரியோட ப்ரைஸ் உங்களுக்கு 650 ரூபாய்க்கு வரும். நம்ம டேரெக்டாக கடைக்கு விசிட் பண்ணி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இதோட லெஸ் பண்ணி கொடுக்கலாம். பட் ஆனால் ரொம்ப லெஸ் பண்ணி கேட்க வேணாம். நிறைய பேர் கேட்குறீங்க டேரெக்டாக வந்துட்டு, என்னால் அந்த ரேட்டு கொடுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு வைரவசி பேட்டர்ன் சாரீஸில் நம்மக்கிட்ட ஒரு 1 2 3 4 5 6 7 8, 8 கலர்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா 10 10 பீஸ், 20 20 பீஸ் ரெடி ஸ்டாக்காக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் தான். இது பாருங்க, பிங்க் கலர் சாரியில் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நிஜமாக இதை நீங்கள் நேரில் பார்க்குறத விட வேர் பண்ணி பார்க்கும்போது ஒரு அழகு இருக்கும் பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும். யாருக்காவது கிஃப்ட் பண்ணால் கூட இந்த மாதிரி வெரைட்டி கிஃப்ட் பண்ணுங்கள். வெறும் 650 ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு சூப்பரான வைரவசி சாரீஸ். ஓகேங்களா? மயில்பட்டு சாரி என்ன ப்ரைஸ்? 600 வருங்கக்கா. Bridal saree, so sky blue stone வச்சு சாரி, ஸ்கை ப்ளூ ஸ்டோன் வச்சு சாரி ஏதாவது பார்த்துருக்காங்களா? ஓகே, இந்த 600 வைர ஊசி கலெக்ஷன்ஸ் யாருக்காவது, 650-ஆ? சாரி, 650 வைர ஊசி கலெக்ஷன் சார் யாருக்காவது பிடிச்சிருந்துச்சுன்னா கூட எனக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வெரைட்டி கலெக்ஷன்ஸ் ஃபோட்டோ வச்சுருக்கோம், அதுலேருந்து நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 கிராம் வெரைட்டி. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் வெரைட்டிஸ் நம்ம கடையில் இருக்கிறது தான். இதில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் 550 ரேஞ்சஸ் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாவெண்டர் கலரில் இருக்க வைர ஊசி sorry 1 gram gold saree. Just இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு 499 வரும். இதில் ஒரே ஒரு பிங்க் கலர் சாரி மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். லோ பட்ஜெட்டில் பட்டு சாரி மாரி ரொம்ப கிராண்டாக இருக்கணும், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கணும், அந்த மாதிரி வெரைட்டி எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் கரெக்டான ப்ரைஸ், கரெக்டான சாரியும் கூட. அவ்வளோ ஒரு கிராண்டான சாரி வெறும் 500 ரூபாய்க்கு மட்டுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் தெரியலையா? கீழே காட்டு காட்டு. இப்போ டிசைன்ஸ் தெரியுதா பாரு.
தெரியுதா? இப்போ பாருங்கள், டிசைன்ஸ் தெளிவாக காட்டியிருப்போம். இந்த மாதிரி கிராண்டாக இருக்கிற சாரி வெறும் 500 மட்டும்தான் வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் உங்களுக்கு லேவண்டர் கலர்லேயும் அவைலபிள் இருக்குது, க்ரீன் கலர்லேயும் அவைலபிள் இருக்குது, ரெட் கலர்லேயும் அவைலபிள் இருக்குது. 3-4 கலர்ஸில் ஏகப்பட்ட டிசைன்ஸில் அவைலபிள் இருக்குது. ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ் வேணும்னா கேளுங்க, டக்கு டக்குன்னு எல்லா கலெக்ஷன்ஸும் காட்டிடுறேன். இன்றைக்கி ஒவ்வொரு சாரியும் ஓப்பன் பண்ணுறதுனால இந்த மாதிரி சாரி கடை ஃபுல்லாக இருக்கிற எல்லா சாரியுமே இன்றைக்கி காட்ட போகிற ரீசன்னால சும்மா நான் ஒரு கிளான்ஸ் காட்டிடலான்னு சொல்லி தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் எல்லாத்தையுமே. இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. மயில்பட்டு சேலை உருவம் இல்லாமல் இருக்கும் அக்கா? இருக்குங்கக்கா, உருவம் இல்லாமல் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் பூ டிசைன்ஸ் தான் போட்டிருக்கு. ஒவ்வொரு சாரியில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன்ஸும் போட்டிருக்கு. இதெல்லாம் பூ டிசைன்ஸ் தாங்க இருக்குது. பூ டிசைன்ஸ் உருவம் இல்லைல்ல, அதில் வாங்கிக்கலாம். மயில் பட்டு எங்கே ஓப்பன் பண்ணது இருக்குமே. இங்கே பாருங்கள், செட் சாரி ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னு சொல்லி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அவங்களுக்கு டிஸ்பேச் இன்னைக்கு மயில்பட்டில் 100 சாரி ஒரே மாதிரி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு 50 சாரி பக்கமாக ரெடி பண்ணிட்டோம். இதில் இன்னும் 100 சாரிக்கு மேலே அவைலபிள் ரெடி ஸ்டாக் வச்சுருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் 650 வரும் உங்களுக்கு. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த சாரி வந்து சூட்டபிள் ஆகுங்க. பிளாக்காக இருக்கிறவங்க, ஒயிட்டாக இருக்கிறவங்களுக்கு, கிராண்டாக கட்டுறதுக்கு, ஃபங்க்ஷனுக்கு, எல்லா வெரைட்டிக்குமே இந்த சாரி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபிள் ஆகும். இந்த வருஷம் இளம்பிள்ளையில் அதிகமாக சேல் பண்ண சாரியில் சூரத் சாரியில் குபேரப்பட்டில் இந்த ஒரு சாரி தான் வரும். எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ். வெறும் 650 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் 10 சாரி மேல் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கூட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ தாராளமாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா புக் பண்ணிக்கோங்க. One second.
அவன் சரி அட்டையை அடிக்கிறானா, சரி டிசைன் எடுத்துட்டு போய்
Super colour. Thank you, thank you. WhatsApp number சொல்லுங்கள். ஐயோ, பின் பண்ணவில்லையா? Sorry, one second.
ஓ பேர அவரு தானே தெரிஞ்சுதான் அவங்க புத்தி காட்டிட்டீங்க குடி பேசி தானே அப்படின்ட்டு சேரா போட்டு விட்டான்னு வச்சுட்டேன். ஏன் தேவையில்லாம அது ஒரு 400 ரூபாய்க்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டாங்க. எத்தனையோ வந்து போகுது இதெல்லாம் நமக்கு ஒருத்ததா.
மெரூன் இருக்கான்னு கேட்டிருக்கீங்க அக்கா. இப்போ நான் காமிச்ச மயில்பட்டு கலெக்ஷன்ஸில் இங்கே பாருங்கள், தக்காளி ரெட்டு, இந்த கலர் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மார்க்கெட்டில் இந்த கலர் வெரைட்டியில் இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லார்ட்டையுமே இருக்குது. சேம் இதே வெரைட்டி தான், இதே கலர் தான், சாரி இதே டிசைன்ஸ் தான், பட் கலர்ஸ் மட்டும் வேறு. இதில் நிறைய கலர்ஸ் வந்து வச்சுருக்கோம் நாங்கள். மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர் தான் இருக்கும். எங்ககிட்ட தக்காளி ரெட்டு இருக்குது. இங்கே பாரு, தக்காளி ரெட்டு இருக்குது. தக்காளி ரெட்டு, க்ரீனு, வயலட், லாவெண்டர், இந்த மாதிரி இந்த கலர்ஸ் கூட சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த கலர்ஸும் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் செட் சாரியும் எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொரு பீஸும் 650 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குபேரப்பட்டிலேயே புட்டா டைப் சாரீஸ். இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வெறும் 450 ரூபாய்க்கு தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். வெறும் 450 ரூபா தான் குபேரப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே. நம்ம கடையில் இருக்கிறதெல்லாம் ஷோ பண்ணி சும்மா காட்டுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராவரம் ஐட்டம் சாரீஸ் 850 ரூபா ரேஞ்ச் வரும். 1 கிராம் கோல்டுக்கு இதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஆனால் கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். இதில் பாருங்கள், ஒரு சூப்பரான கலர்ஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது இந்த சாரி. ப்ரோ ரொம்ப க்ளோஸ்அப்பில் இருக்கீங்க.
இல்ல இல்ல, அந்த சைடில் டிசைன்.
டிசைன் சார்ஜ் இல்லாம அட்டை மட்டும் 5-6 ரூபா. அது அவன் சொன்னா.
ஓப்பன் பண்ணிக்கிறேங்க, ரொம்ப நூல் டைட்டாக இருக்குது. ஓகே, இப்போ இந்த சாரி ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த ஓப்பனிங் வீடியோ தான். எந்த சாரி நல்லா இருந்தாலும் இல்லைனாலுமே இப்படி பார்க்கும்போது ஒரு சாரி கூட அழகாக இல்லைன்னு சொல்ல முடியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்க, கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு பயங்கரமான ஒரு கான்ட்ராஸ்ட் லுக்கில் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் பட்டு சேரீக்கு நிகழாமல் அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. பார்க்குறதுக்கு எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். 850 ரூபா வரும் இந்த சாரியோட காஸ்ட் உங்களுக்கு. ஒரு லாவெண்டர் கலர் சாரி எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் 850. வேணுங்கிறவங்க இவ்வளோ தூரமாக காட்டும்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு உங்களுக்கு 850க்கு இந்த சாரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 1 கிராம் கோல்டு சாரி மாதிரி இருக்கும். பட் ஆனால் டிஷ்யூ டைப்பில் ஒரு சூப்பரான பட்டு சாரி மாதிரி இருக்கிற சாரி இது. ஜஸ்ட் 850 ஒன்லி.
ஏன்னா நான் போன பேசிக்கலாமா அப்படின்ட்டு அப்புறம் எதுவும் சொல்லலை.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸுக்கும் எனக்கு இன்னும் நிறைய மெம்பர்ஸ் இந்த லைவுக்கு கூட்டு வரும். யாராவது சாரி வேணும்னு சொல்லி காமிச்சாங்களா கூட, என்னடா எந்த சாரி இருக்கா?
ஹை ரேட்டு தானே?
ஏன்னா ஒயிட் கலர் தான் நல்லா தெரியும். இதை எடுத்து இப்போ ஒரு சாரி ஓப்பன் பண்ணுறேன். 5 பீடர்னு சாரின்னு சொல்லுவாங்க. இந்த சாரி மார்க்கெட்டில் நிறைய கடையில் இருக்குது. பட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலுமே 850 ரேஞ்ச் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம 750க்கு இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எங்ககிட்ட. எவ்வளோ சூப்பரான ஒரு கிராண்டான டிஷ்யூ டைப் சாரி இது எல்லாமே. இந்த சாரியோட காஸ்ட் 750 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் மட்டும் இல்லை, பாடியில் இருக்க டிசைன்ஸ் இருக்குது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், கிட்ட தெரியுதா? இந்த டிசைன்ஸ் இருக்குல்ல, பூ டிசைன்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரிண்டிங் இந்த மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க நிறைய பேர். இது எல்லாமே வீவிங். இது ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நூலில் ரெடி பண்ணுது. ஒயிட்டு, எல்லோ, ரெட்டு, ப்ளூன்னு சொல்லி பயங்கரமான ஒரு நூலை ரெடி பண்ணுது. ஒரு சூப்பரான கலர் வெரைட்டிஸ். இந்த சாரிக்கு பார்டர் என்ன கலரோ சேம் அதே கலர்லேயே முந்தானி வந்துடும். சேம் அதே கலர்லேயே ப்ளவுஸும் வந்துடும், டிசைனிங்களோட வந்துடும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர்ஸ் வச்சுருக்கோம். ஒவ்வொரு கலர்ஸ்லையுமே ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா குருவி டிசைன்ஸ், யானை டிசைன்ஸ், உருவம் போட்டது, பூ டிசைன்ஸ்னு சொல்லிட்டு நிறைய கலரில் இருக்குது. லைட் கலர்ஸ்லாம் இதில் பார்த்தீங்கன்னா சந்தன கலர், வெந்தய கலர்லாம் இருக்குது. பயங்கர கிராண்டாக இருக்கும். வெறும் 750 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் வெளியில் விற்கிற ப்ரைஸுக்கு கம்பேர் பண்ணி சொல்லலை, எங்ககிட்ட விற்கிற சாரிக்கு இதான் ரேட்டு, இது ரொம்ப கம்மி ரேட்டுன்னு சொல்கிறோம். வெளியில் விசாரித்து பார்த்துட்டு குவாலிட்டி ஒரு முறை வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த 5 மீட்டர் கலெக்ஷன்ஸ் முடிச்சிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் காட்டன் வெரைட்டி சாரீஸ் எல்லாமே. டேய், நீ அங்கே பேசுகிற, இங்கே பேசுகிறது கேட்காதுடா, நீ பேசுகிற, சத்தமாக பேசுக. இது பார்த்தீங்கன்னா பிரிண்டட் காட்டன் வெரைட்டி சாரீஸ் எல்லாமே. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ் போட்டு இவ்வளோ சூப்பராக இருக்குது. வித் ப்ளவுஸில் வந்துடும். ரேட்டு கேட்டிங்கன்னா ரொம்ப ஷாக்காயிருவீங்க. வெறும் 350 ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட் 350 ஒன்லி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதே கலர் வெரைட்டிஸ்லேயே என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி இத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. இதில் கலெக்ஷன்ஸ் வேணும்னா பர்சனலாக மெசேஜ் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நான் இப்போ காட்டுற ஏதோ ஒரு வெரைட்டி பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போ காட்டுற லைவில் இந்தந்த சாரீ இந்த இதுன்னு சொல்ல 250லேருந்து நம்மக்கிட்ட கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. 250 சாரீஸ் உங்களுக்கு லைவோட எண்டில் காட்டுறேன், நிறைய பேர் செலக்ட் பண்ணுவீங்க. ஸோ 999க்கு 3 சாரி, 250, 4 சாரி 1000 ரூபாய், 3 சாரி 1000 ரூபாய். இந்த ஆஃபர் எல்லாம் நம்ம கடையிலையும் கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்டையும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே கீழே வச்சிருக்கிறதுலேருந்து சைடில் வச்சிருக்கிறதுலேருந்து எல்லாமே சூப்பர் சூப்பரான வெரைட்டி கலெக்ஷன்ஸ். இதில் ரெண்டே ரெண்டு கலெக்ஷன்ஸ் வச்சு ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். வந்த உடனே மேலே இருக்கிறத பார்த்து யாரும் வாங்க மாட்டாங்க. இது பாருங்க, ஒரு சூப்பரான ஃபேண்டா கலரில் மயில் பொம்மை போட்ட டிசைன்ஸ். 350 ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு ப்ரீமியமான காட்டன் சாரி கிடைக்கும். இதை பார்த்தா காட்டன் மாதிரி இருக்காது, பார்க்கறதுக்கு ஏதோ ரஃபாக ஒரு ஃபோல்டிங் போட்டு வச்சுருக்கோம். இதை வேர் பண்ண வாட்டி தான் இந்த சாரியோட மகிமை என்னன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிய வரும். சும்மா நம்ம சொல்கிறது வேற, இந்த சாரியை வேர் பண்ணுறது வேறு. இவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் கலர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு டார்க் லைட் கலர்ஸில் தான் ஃபுல்லாகவே வச்சுருக்கோம். எதுவுமே மீடியமான கலர்ஸில் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க் colours தான் வச்சுருக்கோம்.
மெசேஜ் பண்ணு, நான் சொல்றேன்.
உங்களுக்கு பின்னாடி ரெட் கலரில் இருக்குது, அது ஷோ பண்ணுங்கள். 850 தம்பி, 750 காட்டுகள். நான் எந்த இடத்துல பேசிகிட்டு இருக்கும்போது இந்த கமெண்ட்ஸ்லாம் பண்ணிங்கன்னு தெரியல, தயவு செஞ்சு எனக்கு தெரியல. யாருக்காவது இந்த சாரீ நேம் மட்டும் எனக்கு நோட் பண்ணி வச்சு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதில் இருக்க ஃபோட்டோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சுவாராக அனுப்புகிறேன். ஏண்டா
பேக் சைடில் இருக்க ஒயிட்டு ரெட்டு
அதுதான் நான் எந்த இடத்துல இருக்கும்போது அது சொன்னாங்கன்னு தெரியல.
ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் மட்டும்
ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து மார்க் பண்ணி அனுப்புங்க, நான் கண்டிப்பாக அனுப்புகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா premium silk cotton varieties. Pure silk காட்டன்னா என்னென்னு தெரியுங்களா? அதாவது சில்க் காட்டன் வெரைட்டியில் 4 வெரைட்டி 5 வெரைட்டிக்கு மேலே இருக்குது. அதில் ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் இந்த சில்க் காட்டன் வெரைட்டி. பார்டருக்கும் பாடிக்கும் நடுவில் ஒரு சின்ன காப்பர் டிசைன்ஸ் போகுது இல்லையா, ப்ரீமியம் மட்டும்தான் இந்த மாதிரி டிசைன்ஸ் போடுவாங்க. ஸோ உங்களுக்கு மார்க்கெட்டில் ப்ரீமியம் சாரியோட ப்ரைஸ் வந்து 870 ரூபா. எங்கள் மார்க்கெட் மீன் பொதுவாக இளம்பிள்ளையில் லோ ப்ரைஸு 870 ரூபா. லோ ப்ரைஸ்லேருந்து நாங்கள் ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுக்குறோம். வெறும் 650 ரூபாய் இந்த சாரியோட காஸ்ட். உங்களுக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி எடுத்தீங்கன்னா கூட இந்த 650க்கு நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 650க்கு மட்டுமே. இதில் கலர்ஸ்லாம் காமிக்கிறேன். இதில் 450லேயும் ஒன்று இருக்குது, 550 சாரி. இதில் பார்த்தீங்கன்னா இதே பியூர் சில்க் காட்டன் சாரீஸ் தான். இதில் பார்டர் மட்டும் வராது. இது நம்ம ஆஃபரில் கூட போட்டிருந்தோம் 450ன்னு சொல்லி. ஆனால் இந்த சாரீ ஆஃபர்லாம் முடிஞ்சிருச்சு.
இருக்கிறதே அவ்வளோ.
இருக்கிறதே எவ்வளோ தான், ஏகப்பட்ட சாரீ இருந்துச்சு, போட்ட உடனே காலி ஆயிருச்சு எல்லாமே. இதில் நிறைய கலெக்ஷன் ரீஸ்டாக் வந்திருக்கு. ரீஸ்டாக் வந்தோடனே அந்த ரேட்டுக்கு போடலை, ரேட் ஜாஸ்தி சொல்லிட்டோம். அது கஸ்டமர் நிறைய பேர் கொடுக்க முடியல அந்த ரேட்டுக்குன்ட்டு, அதனால அந்த ரேட்டு போட்டோம். இந்த சில்க் காட்டன் வெரைட்டி கலெக்ஷன்ஸில் ஒரு சாரீ பாருங்க, ஓப்பன் பண்ணியே இருக்குது எனக்காக. ஓப்பன் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்கும், மறுபடியும் யாரா கட்டுறதுன்னு.
இது பாருங்க, இந்த சில்க் காட்டன் வெரைட்டிலேயே ஒரு சூப்பரான கலர், ரெக்ஸோனா ப்ளஸ் வந்து ரெட் கலர் காம்பினேஷன்ஸில் இந்த சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் லுக் பார்த்துக்கோங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ரெக்ஸோனா ப்ளஸ் ரெட் வந்து சாரி வேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குங்க. அப்படியே சில்க் காட்டன் வெரைட்டிஸ் இப்படி போட்டோம்னா கீழே மட்டும் பார்டர் காலுக்கிட்ட மட்டும் இந்த மாதிரி ரெட் கலர்லேயும், பாடி ஃபுல்லாக மேலே இந்த மாதிரி ரெக்ஸோனா கலர்லேயும், ப்ளவுஸும் முந்தானியும் ரெட் கலரில் தான் இருக்கும். பட்டாசாக இருக்கும் சாரி பார்க்குறதுக்கு. ஆஃபீஸ் வேருக்கெல்லாம் ரெகுலராக கட்டி போங்க. டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் யார் வேணாலும் ரெகுலர் யூஸுக்கு, ரொம்ப கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த மாதிரி வெரைட்டி கட்டு போகலாம். இந்த ப்ரீமியம் மினிஸ்டர்ஸ்லாம் கட்டிட்டு வராங்க இல்லையா, இந்த மாரி சில்க் காட்டன் வெரைட்டிஸ் தான் எல்லாமே. பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இதுதான் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், வெயிட் இல்லாமலும் இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு நல்லாவும் இருக்கும். என்ன எல்லோ கலர் கேட்டாங்களா? மேங்கோ எல்லோ கலரா?
அப்போ 1 கிராம் கோல்டு நல்லா காட்டுங்க.
One second, 1 gram gold கொஞ்சம் நல்லா காட்டுங்க. ஆ, ஓகேங்க மேம், கண்டிப்பாக காட்டுறேன். Mango yellow colour available. Mister Ponmani Lenin, mango colour கேட்டிருக்கீங்க. ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நானும் இப்போ தான் லைக் பண்ணியிருக்கேன். 65 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஒரு சில்க் காட்டன் வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குங்க. நான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அவ்வளோதான். எல்லா கலெக்ஷன்ஸ்லேயும் யார் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ வந்து நான் இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் எடுத்து காட்டல. நீங்கள் வந்து இந்த லைவ் முடிஞ்ச வாட்டியோ இல்லை இப்போயோ இந்த கலெக்ஷன்ஸில் எது உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள். அதை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு நாளும் நம்ம லைவில் போடலாம். ஓகேங்களா? என்னடா? ஆஹா, குபேரப்பட்டு காட்டல இன்னும். குபேரப்பட்டு மாடல் ஜஸ்ட் 550 ரூபா தான் வரும். எவ்வளோ ப்ரீமியமான மெட்டீரியல்ஸ்னு பார்த்துக்கோங்க. லைவ்லேயே ஓப்பனாக ரேட் சொல்லிடுறோம். வெறும் 550 ரூபாய்க்கு இந்த சாரியெல்லாம் ரேட் கொடுத்துட்ருக்கோம். மார்க்கெட்டில் 800 ரூபா ரேட்டு. லோக்கலில் கொடுக்குறது வந்து 550, 600 ரூபா, 550 ரூபா இந்த ரேஞ்சு கொடுக்குறாங்க. ரீசேலர் கொடுக்குற ரேட்டு டேரெக்டாக கஸ்டமருக்கே கொடுத்துட்றோம். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது தான் தெரியும், ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டு தான். ஓகேங்களா? சில்க் காட்டன் ரேட் 650ங்கக்கா. Where is your shop location, landmark? நான் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை நியர் சின்னப்பம்பட்டி மெயின் ரோட்டில் நேராக வந்தோம்னா புவன கணபதி கோயில் இருக்குங்கக்கா. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு தார் ரோடு வரும். அதில் வந்தோம்னா நேராக லாஸ்ட்டாக வந்தோம்னா நம்ம கடை தான். போர்டெல்லாம் எதுவும் இருக்காது. இங்கே வந்துட்டு கால் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். வந்துட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு கூட கால் பண்ணுங்கள். டேரெக்டாக நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க. ஓகேங்களா? இதில் குபேரப்பட்டு வெரைட்டி கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சாச்சு. அடுத்து ஆல் செல்ஃப் வெரைட்டி கலெக்ஷன்ஸும் இருக்குங்க நிறையா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ். நம்மக்கிட்டே நம்ம லைவ்லேயும் சரி நம்மக்கிட்டேயும் சரி எப்போவுமே இந்த சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸுக்கு மவுஸ் குறைஞ்சதே கிடையாது. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வைக்க இடம் இல்லை, இங்கே கலெக்ஷன் வைக்க இடம் இல்லை, அவ்வளோ சாரி நம்பி கிடக்கு.
இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒரு ப்ரீமியமான வெரைட்டி கலெக்ஷன்ஸ், இவ்வளோ ஒரு மயில் கலர் வித் மெரூன் கலர் காம்பினேஷன்ஸில் ஒரு சூப்பரான வெரைட்டி கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள், இந்த ரேக்கு ஒரு 3 ரேக் ஃபுல்லாக முன்னாடியும் பின்னாடியும் அடுக்கி வச்சுருக்கோம். இடம் இல்லாமல் அவ்வளோ அடுக்கி வச்சுருக்கோம். எல்லாம் நெருக்கிக்கிட்டு கஸ்டமர் வந்து எடுத்து கூட பார்க்க முடியுது. அவ்வளோ சாரி அடுக்கி வச்சுருக்கோம். எல்லாமே வெரைட்டி வெரைட்டி கலெக்ஷன்ஸ். வெறும் 550 ரூபாய்க்கு தான் போடுறோம். ஜஸ்ட்டு 550 மட்டுமே. மார்க்கெட்டில் 850 ரூபாய்க்கு டேரெக்டாக நீங்கள் போய் எடுத்தாலும் 650 ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டாங்க. 550 ரூபாய்க்கு ஓப்பனாக சொல்லியிருக்கேன். வேணுங்கிறவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் வெரைட்டி அனுப்புங்கன்னு சொல்லுங்கள். நான் ஃபோட்டோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ப்ளீஸ் அதுலேருந்து புக் பண்ணி வாங்கி ஒன் டைம் இந்த ரேட்டுக்கு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வெளியில் 1000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேன், 100% இதுக்கும் அதுக்கும் 10 பைசா கூட டிஃப்ரெண்ட் வராது. சேம் பீஸு தான். பாக்ஸ் போட்டு, பாக்ஸ் கூட இல்லை, ஜஸ்ட்டு இதே ஃபோல்டிங் இதே தான், கவர் போட்டு அப்படியே நாங்கள் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. 850ன்னு சொல்லுவாங்க. எடுக்கிறாங்க, எடுக்கலன்னு சொல்லலை. ஆனால் இதே வெரைட்டி நம்ம 550 கொடுக்குறோம். இங்கே வாங்கலன்னா சொல்லலை, வாங்குறாங்க. நீங்களும் வாங்குங்கன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? கம்மி ரேட்டுக்கு நல்ல நல்ல வெரைட்டிலாம் கொடுக்குறோம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாமல் 4 பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போட்டு எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் என்னைக்காவது உங்களுக்கு நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் கிடைக்கும் போது எங்கள் மூலமாக உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சாதாரண ஒரு வீடியோ மாதிரி இதை பார்க்க வேணாம். உங்கள் லைஃப்பில் காசை மிச்சம் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோவாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? பார்டர் உள்ளது காமிங்கக்கா, காமிங்க. ஓகே, காட்டுறேங்க. சில்க் காட்டன் சாரி 650 ரூபா மட்டுமே. இங்கே பாருங்கள், இதில் பார்டர் வச்சது 2 வெரைட்டி இருக்குங்க. சின்ன பார்டர் வச்சதில் 550 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். இதே சின்ன பார்டர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிக் பார்டர்ஸ். பிக் பார்டர்ஸ்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பிக் பார்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 850 ரேஞ்சு வரும். இதெல்லாம் நம்ம 600 550 கொடுக்கல. இது பாருங்கள், இந்த சாரியோட முந்தானி டிசைன்ஸ் மட்டும் பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரியை ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. எவ்வளோ பெரிய பார்டர் கொடுத்து சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி புட்டா கொடுத்து, அதுக்கப்புறம் இந்த சாரியோட கொஞ்சம்காகவே இந்த சாரீ பர்ச்சேஸ் பண்ணலாம் போல், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த சாரியோட காஸ்ட் வெறும் 850 ரூபாய் தான். மார்க்கெட்டில் 1100 ரூபாய்க்கு கொடுத்து 900 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. நாங்கள் 850 ரூபாய்க்கு போடுறோம். மார்க்கெட் ப்ரைஸை விட, கஸ்டமர்ஸ் ஹோல்சேல் ப்ரைஸை விட கம்மி ப்ரைஸில் நம்மக்கிட்ட கிடைக்கணும். 4 பேர் நம்மளை நம்பி வாங்கிட்டு போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வெரைட்டி ரேஸ் இந்த ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். வேறு எந்த ரீசனுக்காகவும் இல்லை. நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ வெயிட் பண்ணி கலெக்ஷன்ஸ் ஏதாவது இதில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி டைம் இல்லை, லைவும் போட முடியல. ஃபங்க்ஷன் டைமில் இந்த மாரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கும். சரி, இன்றைக்கி ஏதாவது லைவ் போட்டே ஆகணுங்கிற ரீசனுக்காக தான் கடையில் இருக்க சாரீஸில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அதில் கலெக்ஷன்ஸ் கேட்டாங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் எடுத்து கூட எங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாரி காட்டியிருந்தோம். ஸோ ஸ்கிப் பண்ண வேண்டாம். இனிமேல் போடுற லைவ்ஸை லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துட்டு இருக்கேன் யாராக இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு கமெண்ட்ஸாக இருந்தாலும் நீங்கள் பண்ணுற எல்லா கமெண்ட்ஸும் படிப்போம் லைவ் முடிச்சுட்டு கூட. ஸோ இதோட இந்த லைவை நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். நைட்டு லைவ் இருந்தால் சந்திப்போம். Thank you.